கும்பராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப முக்கியமான மாற்றமாக கும்பராசிக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கும்பராசியை பொறுத்தவரையில் இந்த செவ்வாய் ஆறாம் பாவத்திற்கு செல்கிறார். கும்பராசிக்கு ஆறாவது வீடாக ஆறு எட்டாக மறைகிறார் அப்படி கூட சொல்லலாம். நீங்கள் கும்பராசியானாலும் கும்ப லக்னமானாலும் உங்கள் ராசிக்கு மூன்று மூணு பத்துக்குடையவனாக அந்த செவ்வாய் வரார். அந்த மூணு பத்து அப்படிங்கிறது இரண்டுமே அசுபஸ்தானம். செவ்வாய் உங்களுக்கு முழு அசுபராக வருகிறார், கர்மாதிபதியாக வருகிறார். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிடிக்க வேண்டிய வழிபாடு தெய்வம் கிரகம் செவ்வாய் பகவான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்றதை பார்க்கணும். அந்த செவ்வாய் யாரு கூட சேர்ந்து இருக்காருன்னு பார்க்கணும், எந்த நட்சத்திரம் நிற்கிறாருன்னு பார்க்கணும், யாருக்குள்ள தொடர்பில் இருக்காருன்னு பார்க்கணும். இதெல்லாம் கணிச்சு அந்த செவ்வாயை நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவேட் செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வரவு செலவுகள் அதிகரிக்கும், குடும்ப பிரச்சனைகள் தீரும். நிறைய குடும்ப கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. ஆனால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள், அவங்க வாழ்க்கையை பற்றிய கவலைகள், அப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் நிறைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்து வருவது உண்மை. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கும்பராசி அன்பர்களே அந்த பிரச்சனைகளெல்லாம் தீரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைகிறது. மெயினாக பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, பசங்க அடங்க மாட்டேங்குது, வீட்டை விட்டு வெளியில் போகுது, சரியாக படிக்கலை, இன்னும் சொல்லப்போனால் குடும்ப கௌரவத்திற்கு எதிரான செயல்களை செய்கிறார்கள். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்கே உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருக்குது, ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது. அப்போ இதெல்லாம் ஒரு ரெமெடி வேணும் சாமி, இது சரியாகுமா? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கும்ப ராசி அன்பர்களே. அதெல்லாம் இந்த செவ்வாயுடைய காலத்தில் நிவர்த்தியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சார்ட் அவுட் அந்த ப்ராப்ளம் வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு.
இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனதருமை கும்பராசி என்பவர்களே, இந்த மூணு பத்து கூடிய செவ்வாய் ஆறில் மறைவது சிறப்பு. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் இருக்குமேயானால், அப்போ அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு கேஸ் இருக்குது, அது உங்களுக்கு ஃபேவரபுளாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு கும்பராசி நேயர்களே. அதே போல தான் இடதோஷங்கள். நான் பொதுவாக இடதோஷத்தை பற்றி கொஞ்சம் பெருசாக சொல்வது உண்டு. காரணம் என்னென்னா, எத்தனையோ குடும்பங்கள் அந்த இடதோஷத்தினால கஷ்டப்படுறாங்க, பல பல பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அப்போ அந்த இடதோஷ நிவர்த்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை இப்போ இதெல்லாம் வந்து காரிய தடைகளுக்கு இடதோஷங்கள் தான் காரணமாக அமைகிறது. செவ்வாயை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். இதே போல தான் தொழில் அமைப்புகள், அரசியல் தல அரசியல் செய்யக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் தொழில் சம்மந்த எலக்ட்ரிக்கல்ஸு, எலக்ட்ரானிக்கல்ஸு, ஹோட்டல்ஸு, இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் தான். அதே போல் சகோதர ஒற்றுமைகள், அதுதான் குடும்பம்னு சொல்லிட்டேன் நான். அதே போல் பூர்வீக சொத்துக்கள், அதுக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி நேயர்களே. மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்னென்னா பண வரவு. பணம் வரவே மாட்டேங்குது, இப்படி வருது இப்படி போயிடுது, இப்படி வருது இப்படி போயிடுது, நிற்க மாட்டேங்குது. அப்போ பண வரவு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட தடையின்றி பண வரவுக்கான காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைகிறது. அதோடு மட்டுமல்ல மகா கும்பராசி நேயர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். மெயினாக செவ்வாயின்னு சொன்னாலே என்னதுங்க, திருமணம், மங்களகாரகன், மாங்கல்யகாரகன், திருமண யோகங்கள் கைகூடும், திருமண தடைகள் விலகும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கும்பராசி என்பவர்களே ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்யாணமாகி பத்து வருஷமாகுது, பன்னெண்டு வருஷமாகுது, ஆறு வருஷமாகுது, கல்யாணம் குழந்தை பாக்கியம் இல்லையா? நிச்சயமாக இந்த செவ்வாய் மாற்றங்கள் குழந்தை பாக்கியத்தை உருவாக்கும். இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஆறில் மறைந்தாலும் நிறைந்த பலனை கும்பத்துக்கு தருகிறார். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி, டீப்பாக அனலைஸ் பண்ணி கொஞ்சம் நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் வெற்றி நிச்சயமானதாக இருக்கும்.
இப்போ உங்களுடைய கேள்விகள் என்ன? நம்ம நிறைய பேசிட்டே போகலாம், இன்றைக்கி பூரா நான் பேசிகிட்டு இருப்பேன். பட் கும்பராசி ஆகிய உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும்? எனக்கு இது வேணும் சாமி, எனக்கு வீடு முடியணும், எனக்கு இந்த இடம் விற்கணும், எனக்கு பணம் இந்த பணம் காசு கொடுத்துருக்க வரணும், அதுபோல் எனக்கு ஹெல்த் வேணும், அதுபோல் உங்களுக்கு என்ன கேள்வி, உங்கள் கொஸ்டின் என்ன என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.